வானவில்லை கூரையாக்கி வீடொன்று கட்டி அங்கே வாழ்ந்திடவே வேண்டும் வேண்டும் உன்னோடு தானே அன்பே. நட்சத்திரமே தோரணமே தேவையில்லை மின்சாரமே சொர்க்கம் போன்ற தோட்டமே சொக்க வைக்கும் அழகுடனே வீட்டை சுற்றி நம் தோட்டமே கண்டவர் வியக்கும் அழகுடன் கண்ணே கண்ணே. வீட்டை சுற்றி பசுமையே காய்கறி பழ தோட்டங்களே பால் போன்ற வெண்மையான தண்ணீர் ஓடை தோட்டத்திலே வெளியும் எங்கும் மேய்க்க வேண்டாம் ஆடு மாடு கால்நடைகளையே பரந்து விரிந்த நம் தோட்டத்திலே போதிய தீவனங்கள் இருக்கையிலே பறவைகள் தங்கும் வீடாக நம் தோட்டத்து மரங்கள் இருக்கட்டுமே. வண்ண வண்ண பட்டாம் பூச்சிகள் நம் தோட்டத்தை சுற்றி பறக்கட்டுமே. ஓய்வு இல்லா தென்றல் காற்று ஓய்வு இல்லா தென்றல் காற்று ஓய்வு அது வேண்டாம் என்று நம் தோட்டத்து வீட்டில் வீசிடவே தவம் இங்கே கிடக்கிறதே.